இந்தியன் டீமுக்கு புது டெஸ்ட் கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. SHUBMAN GILL தான் அடுத்து இந்தியன் டெஸ்ட் கேப்டனாக இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ரா வந்து அஞ்சு மேட்ச் டெஸ்ட் சீரீஸில் அஞ்சு மேட்சுமே விளையாட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவரை வந்து கேப்டன்சிக்கு கன்சிடர் பண்ணல அப்படின்னு சொல்லி கில்லை கேப்டன்சிக்கு போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். வைஸ் கேப்டனாக ரிஷப் பண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து இந்தியன் டெஸ்ட் சைடில் ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருக்கிறதுனால அவருக்கு லீடர்ஷிப் ரோல் கொடுத்து வைஸ் கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து அஞ்சு மேட்ச் டெஸ்ட் சீரீஸ்க்கான இந்தியன் டீமையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் டீம் தான் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் முதல் முதல்ல அனௌன்ஸ் பண்ண போகிற புது டீம். அதனால் இந்த டீமில் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா சாய் சுதர்ஷனும் ஹர்ஷதீப் சிங்க்கும் முதல் காலப் இருக்குது. அதுக்கடுத்து கருண் நாயரும் ஷார்துல் தாக்கரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் இந்தியன் டீமுக்கு வராங்க. இது மட்டும் இல்லாமல் குல்தீப் யாதவையும் மறுபடியும் ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு அப்புறம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இதில் ரோஹித் சர்மா, கோலி, அஸ்வின், சர்ஃப்ராஸ் கான், தேவதத் படிக்கல், ஹர்ஷித் ராணா இவங்க எல்லாரையுமே வந்து ட்ராப் பண்ணிட்டு புது பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. இந்த டீம் வந்து ஒரு யங் டீம் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த டீமில் இருக்கிற சீனியர் பேட்ஸ்மேன் யார் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா தான். அவர் தான் three thousand nine hundred run அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு டீமை வச்சு இந்தியா வந்து ஆட போகிறாங்க. நல்லா ஆடிட்டு இருந்த சர்ஃப்ராஸ் கானை வந்து இந்த டீமில் வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. கருண் நாயர் வந்ததுனால சர்ஃப்ராஸ் கானை ட்ராப் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூசிலாந்து சீரீஸில் ஒன் ஃபிஃப்டி சூப்பராக ஆடின அவர் வந்து அதுக்கடுத்து இந்தியன் டீமில் ஆஸ்திரேலியா சீரீஸில் இடம் கிடைக்கல. அதுக்கடுத்து இப்போவுமே வந்து அவரை டீமை விட்டே ட்ராப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சர்ஃப்ராஸ் கானை வந்து அவங்க எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த டீம் வந்து ஹர்ஷ்தீப் சிங் கண்டிப்பாக வந்து விளையாட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஸ்டேஜில். ஏன்னா பும்ரா வந்து அவரோட ஒர்க்லோடை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட ஒர்க்லோடை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேட்ச் செகண்ட் மேட்ச் விளையாடுவார். அதுக்கடுத்து அவர் தேர்டு மேட்ச் ரெஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஃபோர்த் மேட்ச் ஃபிஃப்த் மேட்ச் ஆடுவார். ஆனால் இந்த டீம் வந்து கில்லுக்கு தலை கீழே எந்த மாதிரி விளையாட போகிறாங்க? நிஜமாவே இங்கிலாந்து வந்து சேலஞ்சிங் கண்டிஷன் தான். அவங்க இங்கிலாந்தில் பேஸ்பால் விளையாடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களால் அதை வந்து ஈடு கொடுக்க முடியுமா? இந்த யங் டீம் வந்து அதை சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறலாம் தெரியல. ஆனால் இந்தியா வந்து ஒரு யங் டீமோட அங்கே போகிறாங்க.